Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு நம்ம யமுனா இருக்கிறத பார்த்ததும் எனக்காக தானே நீ இப்படி சொல்லிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைக்கா, அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது, உனக்காகலாம் நான் சொல்லலை. எனக்கு வந்து விஜய் மாமா நம்பிக்கை கொடுத்துருக்காரு. அவர் நம்பிக்கை கொடுத்ததுல எனக்கு ரொம்பவே நம்பிக்கை இருக்கு. அவர் வந்து கண்டிப்பாக என்னையும் நிவினையும் சேர்த்து வைப்பாருன்னு சொல்லிட்டு ரொம்பவே நம்பிக்கையாக வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே இல்லை, நீ வந்து இப்படியெல்லாம் நினைக்காத, உன்னுடைய மாமா வந்து சேர்த்து வைக்கணும்னு அவர் முடிவு பண்ணியிருந்தா அவர் வந்து இதெல்லாம் வேண்டாமேன்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து சிம்பாலிக்கா சொல்றாங்க. உடனே யமுனா வந்து சரிக்கா, பிரச்சனையே கிடையாது, எனக்கு நிவின் விருப்பப்பட்டு கல்யாணம் நடந்தாலே எனக்கு சந்தோஷம் தான், வேற எதுவும் எனக்கு சந்தோஷம் கிடையாது நல்லா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது உனக்கு நம்பிக்கை வந்து கொடுக்குற மாதிரி உன் மாமா பேசியிருக்காரா, இப்பவே அவருக்கு கால் பண்றேன்னு சொல்லிட்டு நம்மளுடைய காவேரி மறுபடியும் கால் பண்றாங்க நம்ம விஜய்க்கு. ஆனா விஜய் வந்து போனை எடுக்கிறதுல, ஏன்னா விஜய் வந்து நம்ம நிவின் கிட்ட பேச போயிருக்கிறதுனால போனை எடுக்காம சைலண்டாவே இருக்காங்க. உடனே நம்மளுடைய காவேரி வரட்டும், அவரை என்ன நினைச்சிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோபத்துல உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அப்ப நம்ம விஜய் பயங்கர ஹாப்பியா வராங்க. ஏன்னா நிவின் நம்ம யமுனாவை கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கிட்டதுனால ரொம்ப சந்தோஷத்துல வராங்க. என் பொண்டாட்டிக்கு என்ன கோவமான்னு சொல்லிட்டு விஜய் நம்ம காவேரியை கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.